இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பேக்கரி சுவையில் பாதுஷா ரெசிபி. எப்போவுமே நம்ம அந்த ஸ்வீட்டை கடையில் தான் வாங்குவோம். ரொம்ப ஈஸியாக வீட்டிலேயே செய்திடலாம். அப்படியே நம்ம பேக்கரியில் வாங்குற அதே டேஸ்ட்டில் இருக்கும். செய்யறதும் ரொம்ப ஈஸியாக செய்திடலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு கரண்டி தயிர் எடுத்துக்கோங்க. புளிக்காத தயிராக இருக்கணும். சேர்த்துட்டு ரெண்டு பிஞ்சு அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடணும். விஸ்கு இல்லைனா ஸ்பூன் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை அடித்து கலந்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். மைதா சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். இது இரநூறு கிராம். இது நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போது சலிச்சு எடுத்தாச்சு. நம்ம இதுக்கு முன்னாடி சேர்த்த எல்லாத்தோட இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது கூட மூணு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கெட்டியான மாவாக இதை பிசைஞ்சு எடுத்துக்கணும். அழுத்தம் கொடுத்து பிசைய தேவையில்லை. மாவு இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். நான் செய்கிறது போல் ரெண்டாக பிரித்து மேலே அடுக்கி அடுக்கி இது போல் செய்யும்போது நல்லா லேயர்ஸ் பிரிஞ்சு வரும். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இது போல் செய்துக்கோங்க. இப்போது இதை ஒரு தட்டு போட்டு மூடி இருபது நிமிஷம் அப்படியே ஊற விட்டுறணும். இதுக்குள்ளே நம்ம சுகர் சிரப் செய்துக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் நம்ம எந்த கப்பில் மாவு அளந்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அரை கப்பு தண்ணி சேர்த்து இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுறணும்.
இப்போது சர்க்கரை கரைஞ்சி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இதில் வாசனைக்கு ரெண்டு ஏலக்காவை இது போல் இடிச்சிட்டு சேர்க்குறேன். இதை தொட்டு பார்க்கும்போது ஒரு கம்பி மாதிரி ஃபார்ம் ஆகி உடையும். ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. லைட்டாக இது போல் வரும்போதே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கணும். சேர்த்துட்டு கால் ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை பார்க்கலாம். இதிலேருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துக்கோங்க. இதை உருண்டைகளாக பிரிச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் பாதுஷா வேணுமோ அது போல் செய்துக்கலாம். நான் மீடியம் சைஸ் எடுக்கிறேன். இது போல் கைகளுக்கு இடையில வச்சு நல்லா உருட்டிட்டு தட்டையாக ஆக்கிக்கணும். அதுக்கு நடுவில் ஒரு விரலை வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம பாதுஷாலாம் இது போல் இருக்கணும். இது போலவே மீதி இருக்கிற எல்லா மாவுலையுமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ எல்லாமே பொரிக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுக்கணும். இதை பொரிச்சு எடுக்கும்போது மிதமான சூட்டில் வச்சு தான் பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் உள்ளேயும் வெந்து மேலேயும் நல்லா வெந்து வரும். நம்ம செய்து வச்சுருந்ததுலேருந்து ரெண்டு முறையாக பொரிச்சுக்க போகிறேன். இப்போ பாதி அளவாக இதில் சேர்த்துக்கிறேன். உடனே கலந்து விடாமல் கொஞ்ச நேரம் வேக விட்டு கலந்து விட்டுக்கணும். இப்போது ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்ததும் திருப்பி விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் நல்லா பொன்னிறம் ஆனதும் வெளியில் எடுக்கணும். அது வரைக்கும் இது போல் வேக வச்சுக்கோங்க. இப்போது எல்லாமே சூப்பராக வெந்து வந்துருச்சு. இதை எண்ணெயிலேருந்து நல்லா வடிகட்டிட்டு எடுத்துடலாம். மீதி இருக்கிறதையும் இது போலவே பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பொரிச்சு வச்ச எல்லா பாதுஷாவுமே நம்ம சுகர் சிரப்பில் இதை சேர்த்துடணும். இதை அஞ்சு மணி நேரத்துலேருந்து ஆறு மணி நேரம் வரைக்கும் அப்படியே வச்சிடணும். அப்போ தான் சுகர் சிரப்லாம் உள்ளே எடுத்துகிட்டு நல்லா சாஃப்டாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளோட பாதுஷாலாம் சூப்பராக தயாராகிடுச்சு. அப்படியே பேக்கரியில் கிடைக்கிறது போலவே இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. இந்த தீபாவளிக்கு நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.